Welcome to our channel. India versus பங்களாதேஷ்க்கான மேட்ச்சில் வந்து அதுவும் கான்பூர் டெஸ்ட் உலக அரங்கே வந்து மாபெரும் மிரள வச்சதுன்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா வந்து வெறும் இரண்டே நாட்களில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு உண்டான அந்த டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுன்னே சொல்லலாம். முதல்ல பேட்டிங் பண்ண பங்களாதேஷ் டீம் வந்து முதல் செஷனில் விளையாட விளையாட இடைப்பட்ட ம மழை காரணமாக நிறுத்தப்பட்டது. இரண்டாவது மூன்றாவது நாட்களும் நிறுத்தப்பட்டது. நான்காவது நாட்டிங் நாட்களில் தான் பேட்டிங் மறுபடியும் தொடங்கின பங்களாதேஷ் வந்து இருபத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ரன்களுக்கு பத்து விக்கெட்டுகளையும் இழந்து எழுபத்தி நாலு புள்ளி ரெண்டு ஓவர் வரையும் தாக்கு பிடித்தது. எழுபத்தி நாலு ஓவர் தாக்கு பிடிச்சது முதல்ல ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அடுத்தது இந்தியானுடைய வியூகத்தை ரோஹித் சர்மாவும் கௌதம் கம்பீரும் வகுத்து இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ரன்கள் இமாலய ரன்களை அடித்தது மட்டும் இல்லாமல் வெறும் முப்பத்தி நான்கு புள்ளி நாலு ஓவரில் முடிச்சது தான் குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம் கூட. இதுவரைக்கும் டெஸ்ட் அரங்கில் வந்து முதல் fastest fifty, fastest hundred, fastest one fifty, fastest two hundred and fastest இரநூத்தி ஐம்பது வரைக்கும் இதுவரைக்கும் முப்பத்தி நாலு புள்ளி நாலு ஓவரில் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு இவ்வளோ வேகமாக அடிச்சதுன்னா அது இந்தியா டீம் தான் அப்படிங்கிறது ஒரு மாபெரும் நமக்கு போற்றக்கூடிய விஷயமும் கூட. அடுத்து உடனே டிக்ளேர் பண்ணிட்டு ஒன்பது விக்கெட்டுக்கு அடுத்தது சிராஜ் இறங்க விடாமல் விக்கெட்டை டிக்ளேர் பண்ணிட்டு பங்களாதேஷை ஆட விட்ட இந்திய அணி வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் பண்ணியது. நான்காவது நாள் கடைசி செஷனில் வந்து அஸ்வின் இரண்டு விக்கெட்டை எடுத்து மிரள வச்சாரு. உடனே அடுத்த நாள் தொடங்கின உடனே அடுத்த அஸ்வின் உடனே விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் மாபெரும் இடைவெளி, விக்கெட்டை யாருனாலையுமே எடுக்க முடியலை. உடனே ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்தவர் ஜடேஜா. ஒருத்தர் சலிச்சாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிக்காத அளவுக்கு விக்கெட்டை மாறி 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 விக்கெட்டை எடுக்க வெறும் நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு வெறும் நாற்பத்தி ஏழு ஓவர் மட்டும்தான் தாக்கு பிடிக்க முடிஞ்சது. முதல் இன்னிங்ஸில் தாக்கு பிடிச்சு விளையாடின மோமினுல் அவர்கள் நூற்றி ஏழு ரன்கள் அடிச்சிருந்தார். ரெண்டாவது இன்னிங்ஸில் அவரால் சோபிக்க முடியலை, அதனாலேயே நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு ஆல் அவுட் ஆகியது. அடுத்தது பேட்டிங் பண்ண இந்தியா தொண்ணூற்றி எட்டு ரன்களுக்கு மூணு விக்கெட்டை விட்டு பதினேழு ஓவரில் வெற்றி பெற்றது. அதுக்கு ஜெய்ஸ்வால் முக்கிய காரணம். முதல் இன்னிங்ஸில் வந்து எழுபத்தி ஏழு ரெண்டு ரன்களும் அடுத்த இன்னிங்ஸில் ஐம்பத்தி ஒரு ரன்களும் எடுத்து குவிச்சு ஒரு அசாதாரண ரன்களை குவிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் bowling unit and batting unit ரெண்டுமே இரண்டுமே சேர்ந்து தான் இந்த வெற்றிக்கு ஒரு அடிப்படையாக அமைஞ்சதுன்னா ஒரு மாற்று கருத்து இல்லை. இவ்வளவு பெரிய மாபெரும் வெற்றியை வந்து Rohit and Gautam Gambhir and co வெற்றி பெறுங்கிறதுல வந்து பெரிய ஆச்சரியமே. இதுவரைக்கும் இந்த மாதிரியான வரலாற்று வெற்றியை இதுவரைக்கும் எந்த அணியும் வாங்கவே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம் கூட. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.